தனது கார் மீது திட்டமிட்டே விபத்து ஏற்படுத்தப்பட்டதாக MaduraiAadeenam தெரிவித்திருந்த நிலையில் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரையிலிருந்து காலையில் அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொண்டு பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான்.
ம் முடிச்சு.
தொப்பி தாடி யார் எல்லாருமே வைப்பாங்களா சார் தொப்பி தாடி?
வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் இல்லை.
ஆ,
இந்த வரைக்கும் எங்கள் லோக்கல் லிமிட்டில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் இல்லை. நம்ம
யாருன்னு சந்தேகப்படுறீங்க சார்? யாரா இருக்கும், யாரா இருப்பான்னு சந்தேகப்படுறீங்க?
அதான் சொல்லிட்டேன்ல, மேல செல்லையா தாடி
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும். சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
தொப்பி தாடி யார் வேணா வைக்கலாமே, அது வந்து அவங்க தொப்பி தாடி யார் வேணா
Controversy, please don't create controversy sir, please
அவ்வளோதான் சொல்லி
வைக்கலாமே.
sir, please don't create controversy sir.
இதை சொல்லிட்டேன்ல, நீ எதானே கேட்டீங்க, எதான்
இல்ல, எதுக்கு, என்ன காரணம், என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எதுக்காக? அது உழவு, அது காவல்துறை பார்த்துருக்காங்க.
அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும் அதை.
அரசாங்கம்.
இல்ல.
நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமான்ட்ட தான் கொடுத்துருக்கேன்.
ரொம்ப நல்லது.
ஏன்னா சிறுபான்மையினருக்கு தானே சலுகைகள்,
Sir sir
சலுகை பூரா அங்கே தானே செய்யணும். நான் கொடுத்தா இடுக்கு எடுக்காது.
thank you sir, thank you.
சென்னையில் நடைபெற்ற விழாவுக்கு பயணிக்கும் வழியில் இந்த விபத்து ஏற்பட்டதாக ஆதீனம் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து விசாரணை நடத்திய கள்ளக்குறிச்சி போலீசார் மதுரை ஆதீனத்தை கொல்ல சதி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை என்றும் ஆதீனம் பயணித்த கார் அதிவேகமாக சென்று சாலையை கடந்தபோது விபத்து நடந்ததாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்நிலையில் காவல்துறை விளக்கத்துக்கு MaduraiAadeenam மறுப்பு தெரிவித்துள்ளார். உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக MaduraiAadeenam மீது வழக்கு பதிய கோரி மதுரையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.